ஒன்றிய தொடக்கப்பள்ளி. என் பள்ளியின் பெயர் தேம்பள்ளி வெங்கடாபுரம், காட்பாடி ஒன்றியம், வேலூர் மாவட்டம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்த்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வாய்மை என்பது யாதெனின் யாதொரு தீமையில்லாத சொலல். புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. பெய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் செய செய்யாமை செய்யாமை நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க தக. இணைன்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடைய என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடைய கல்லாதவர். உவப்ப தலைக்குடி உள பறிதல் அனைத்தே புலவர் தொழில். தொடர்நை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்க ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தார் பழி. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். நன்றிக்கு வித்தாகும் நல்ல ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருருள் உய்த்துவிடும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அன்பிற்கும் உண்டு அடைக்கும் அன்பும் அறனும் உடைத்தாயே இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். என்பில் அதனை வெயில் போலக் காய்வே அன்பில் அதனை அரண். நீரின்றி அமையாத உலகெனின் யாரார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. குணமெனும் குன்றேறி நின்றால் வெகுளி கணமெனும் காற்றால் அரிது. சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினும் ஆக்கம் இறைவற்கு. புறந் புணர்ச்சி பகைதல் வேண்டாம் உணர்ச்சிதான் நட்பயன் கடமை தரும். நோய் நாடி நோயென்றால் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடா வளர்த்தரு நாடு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திரண்டு நோக்கக் குழையும் விருந்து. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவர் தொழில். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்டத்தால். இன்னார் செய்தார் ஒறுத்தல் அவரான நன்னயம் செய்துவிடல். தக்க தகலார் என்பது அவரவர் அச்சத்தின் காணப்படும். ஞாலம் கருதினும் கைக்கொண் காலம் கருதியலசார் செய்யின். தோன்றின் பொருளோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோற்றாமை நன்று. தந்தை மகன்க்கு தந்தை மகன்காற்றும் நன்றி அவ்வையத்து முந்திருப்பச் செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்த இன்னொன்றன் சொல் எனும் சொல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பயன் தூக்காரை செய்த உதவி நயன் தூக்க நன்மை கடலின் பெரிது. நன் நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. உகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. மோப்பக் குழையும் அனிச்சம் மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திரண்டு நோக்கக் குழையும் விருந்து.
உடுக்கை அடைந்தவன் கைபோல ஆங்கு இடுக்கண் களைவதா நட்பு. பணிமாம் என்றும் பெருமை சிறுமை அணிமாம் தன்னை இயைந்து. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவு மழை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குணம் நாடி குற்றம் நாடி அது குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். தன்னெஞ்சை அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினால் செய்த நன்றி காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. காலம் கருகினும் இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. வேண்டுதல் வேண்டாமை இலர் நடி சேர்ந்தார்க்கு யாதும் இடுமை இல. அன்பிற்கும் உண்டு அடைக்கும்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அன்பிற்கும் அன்பிற் அருளார்க்கு இவ்வுலகமில்லை பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கு யாங்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புரியார் என்பும் உரியர் பிறர்க்கு. என் என்பில் அதனை எந்நன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செந்நன்றி கொன்ற மகற்கு. ஒருமையில் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. அறிவுடையார் ஆவதறியார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். கல்லார் முனிய பயனில்லார் சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். தீவினையார் அஞ்சார் இழுமியார் அஞ்சுவார் தீவினை என்னும் செருக்கு. இதழ் இதழிசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பல்லார் முனிய பயனில்லார் சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணுப்பா. குட். லிகிதா வாமா. லிகிதா வா. லிகிதா P U M S Eranthangal.